வல்லமை மிக்க வனத்தையா, உம் கொடி வானில் பறக்கிறதே. வான் நோக்கி பார்க்கும் மக்கள் இதயம் துதிக்கிறதே. வானில் பறக்குது, வானில் பறக்குது வனத்தையாவின் உருவம். வல்லமை புரியுது, அல்லல்கள் நீங்குது, வணங்கிடும் பக்தர் உள்ளம். வானில் பறக்குது, வானில் பறக்குது வனத்தையாவின் உருவம். வல்லமை புரியுது, அல்லல்கள் நீங்குது, வணங்கிடும் பக்தர் உள்ளம்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, என்னோடு இணைந்து பலி நிறைவேற்றும் பாசமான அருள் பணியாளர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு நிறைய இருக்கிறது. இதன் வழியாக மக்கள் அதிகம் அதிகமாக ஆண்டவரை தேட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நாம் எல்லாரும் பக்தி நிறைந்த மக்களாக மாறுவது. இன்றைக்கு இந்த விடுமுறை நாளில, பொங்கல் சமயத்துல எல்லாரும் இங்கே கூடி வந்திருக்கிறோம் என்றால் வெறும் பொழுதுபோக்குக்காக இல்லை. ஆண்டவரை தேடிய வனத்து சின்னப்பரை பின்பற்றி நானும் அவரை தேடுவேன், அவருக்கு முதலிடம் கொடுப்பேன் என்பதனால்தான். திருப்பாடல் மிக அழகாக சொல்லுகிறது, நீ விடியற்காலையிலே எழுந்திருப்பதும் வீண், இரவு வெகு நேரம் கழித்து உறங்கச் செல்வதும் வீண். ஆண்டவரே, வீட்டை கட்டினால் ஒழிய அதை கட்டுவோருடைய உழைப்பெல்லாம் வீண்.
ஆண்டவரே நகரை காத்தால் ஒழிய காப்பாளர்களுடைய உழைப்பெல்லாம் வீணே. தன்னில் நம்பிக்கை வைப்பவர்களுக்கு ஆண்டவர் தூக்கத்திலும் நன்மை செய்கிறார். ஆண்டவரை தேடுவதன் முக்கியம். என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இயேசு சாமி சொன்னது, என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. சீடர்கள் முயற்சி செய்தார்கள் மீன் பிடிப்பதற்காக. குருவே, இரவு முழுவதும் பாடுபட்டோம், ஒன்றும் கிடைக்கவில்லை. பாருங்கள், ஆண்டவர் இல்லாமல் வெற்றி இல்லை. ஆண்டவர் இல்லாமல் நம்முடைய உழைப்பெல்லாம் வீணாய் போகிறது. இன்றைக்கு புனித வனத்து சின்னப்பர் நமக்கு சொல்லுகின்ற முதல் செய்தியாக ஆண்டவரை தேடுவதை மனத்திலே நாம் எல்லாரும் கொள்ள வேண்டும். சாமியார் அங்கில நிறைய பட்டன் இருக்கு. அப்ப முதல் பட்டனை மட்டும் மாத்தி கோணி போட்டா அப்புறம் எல்லாம் குழப்பம்தான். அது போலதான் கடவுளுக்கு உரிய வேண்டிய முதல் இடத்தை கொடுக்கவில்லை என்றால் வாழ்க்கையே குழப்பமாயிடும். சில பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு ஜெபிக்க நேரம் இல்லை, ரொம்ப பிஸியா இருக்கிறேன். இது எப்படி தெரியுமா இருக்கு? கண்ணை கட்டிக்கொண்டு காட்டிலே ஓடுகின்றான் ஒருவன், கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில. சொல்றாங்க, நீர்டா உன் கண்ணை கட்டி இருக்கிறத அவுத்து விடுறேன், அப்ப ஒழுங்கா ஓடலாம். இல்ல நான் பிஸியா ஓடுறேன், காலு ஃபுல்லா ரத்தம் பாருங்க. இன்னொருத்தன் விறகு பழக்கிறான், மழுங்கி போயிருக்கு அந்த கோடாரி. இருப்பா, அந்த கோடாரியை வடித்தால் தீட்டிய பிறகு நன்றாக வேலை செய்யலாம். இல்ல இல்ல நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஆண்டவருக்கு நேரம் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள் எல்லாரும் இப்படிப்பட்டவர்கள் தான். ஆண்டவரை தேட வேண்டாம். பிரியமான மக்களே, காலை ஜெபம், மாலை ஜெபம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்முடைய மக்களுக்கு பழக்கம் உண்டு. எந்த வேலை செய்தாலும் சிலுவை அடையாளம் வரைவது. ஏன் சாதம் பரிமாறும் போது கூட சிலுவை அடையாளம் வரைந்து சில பேர் பரிமாறுவதை பார்த்திருக்கிறேன். ஆண்டவரை தேடுவது, அவருக்கு முதலிடம் கொடுப்பது, இதைத்தான் நம்முடைய புனிதர் செய்தார். பாருங்கள், முதன் முதலாக அவர் செய்தது பாருங்க. எவ்வளவு நாள் வாழ்ந்தாரா நம்முடைய புனிதர்? 113 ஆண்டுகள். புனித வனத்து சின்னப்ப 60 வயசு 70 வயசுல எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு போயிடுறாங்க பொட்டுன்னு. 113 வயசு வாழ்ந்தார் ஆண்டவரை தேடியவர்.
ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்தவர் ஜெபம், தவம், தியானம். அவர் என்று எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் ஆண்டவருக்கே ஒப்பு கொடுத்து அவர் விருப்பப்படி நடப்பது. இரண்டாவது, ஆண்டவரை தேடினால் நம்ம இஷ்டப்பட்டதை செய்வோமா? நிச்சயமா செய்ய மாட்டோம். ஆண்டவரை தேடினால் எது நல்லதோ அதை செய்வோம். ஆண்டவர் நமக்கு உணர்த்துவார் அவருடைய விருப்பம். சில பேரு அவங்க விருப்பப்படி எது வேணாலும் செய்யறாங்க. குடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, கண்ட இடத்துல சுத்துறாங்க. ஆண்டவரை தேடுகிறவர்கள் அப்படி நடக்க முடியுமா? ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள் பாடங்களை படிக்காமல் இருக்கலாமா? ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள் குடும்பத்தில் அன்போடு தியாகத்தோடு வாழாமல் இருக்கலாமா? நிச்சயமாக முடியாது. என் விருப்பம் என் விருப்பம் என்று இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய விருப்பத்தை நாம் எல்லாரும் தேட வேண்டும். இரண்டாவது பார், இன்னையிலிருந்து இந்த கொண்டாட்டத்திலிருந்து புனித பிரான்சிஸ் அசிசியார் கேட்டது போல, ஆண்டவரே நான் இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். இவரா புனித வனத்து சின்னப்பரும் ஆண்டவருடைய விருப்பத்தை தேடினார். பாருங்க, ஆண்டவருடைய விருப்பத்தை தொடர்ந்து தேடினார். ஒரு பையன், யூகேஜி படிக்கிற பையன், அவங்க அம்மாவோட மெடிக்கல் ஷாப்புக்கு போனான்னா, போகும்போது அவங்க அம்மா மருந்தெல்லாம் வாங்கின பிறகு அங்க மெடிக்கல் ஷாப்ல ஜாடியில சாக்லேட்லாம் இருந்தது, வேற கொஞ்சம் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு போல இருக்கு. அந்த மெடிக்கல் ஷாப்காரரு ஃபார்மசிஸ்ட் அவர் வந்து சொன்னாரு, தம்பி உங்க அம்மா மருந்து வாங்கினாங்க, நீ கொஞ்சம் சாக்லேட் எடுத்துக்கடா அப்படின்னு இந்த யூகேஜி பையன்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. உடனே அந்த பையன் பேசாம இருந்திருக்கான். ரெண்டாவது தடவையும் அவர் சொல்லியிருக்க, எடுத்துக்கடா, வெக்கப்படாதடா, கூச்சப்படாத, எடுத்துக்கணும். பேசாம இருந்திருக்கான். அப்ப வந்து அந்த கடைக்காரரே வந்து ஜாடியை திறந்துட்டு அவர் கையில குத்தா ஒரு சாக்லேட் அள்ளி இவனுக்கு கொடுத்துருக்காரு. உடனே வந்து ரெண்டு கையும் நீட்டி இப்ப வாங்கிக்கிறாரு. போகும்போது அவங்க அம்மா கேக்குறாங்க, ஏண்டா தம்பி அந்த கடைக்காரரு ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை சொன்னாரு சாக்லேட் எடுத்துக்கடான்னு சொல்லி, நீ ஏண்டா எடுக்கலன்னு? அம்மா நான் எடுத்திருந்தா ரெண்டு மூணு தான் எடுத்திருப்பேன், அவர் அள்ளி கொடுத்ததுனால என் கை ஃபுல்லா சாக்லேட் பாரு அப்படின்னு சொன்னாங்க.
நீயா வந்து இது செய்யணும் அது செய்யணும்னு நினைக்க கூடாது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், அவருடைய விருப்பம் என்ன? இன்னைக்கு படிக்க சொல்றார், இன்னைக்கு அந்த கடைக்கு போக சொல்றார், இன்னைக்கு இந்த வியாபாரத்தை தொடங்க சொல்லுகிறார். ஆண்டவருடைய விருப்பத்தை தேடுகின்ற மக்களாக இன்றைக்கு மாறணும். ஏன் இஷ்டம்? சில பேர் சொல்றது எதுக்கு எடுத்தாலும் சொல்றது ஏன் இஷ்டம், நான் அப்படி செய்வேன். ஏன் இஷ்டம், எப்ப பார்த்தாலும் டிவி பார்ப்பேன். ஏன் இஷ்டம், எப்ப பார்த்தாலும் மொபைலை நோண்டிக்கிட்டே இருப்பேன். உன் இஷ்டம் கிடையாதுப்பா, கடவுளுடைய விருப்பம், மற்றவர்களுடைய மகிழ்ச்சி, அதற்காக நீ எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய புனிதர், கடவுளை தேடுகின்ற புனிதர், கடவுளுடைய விருப்பத்துக்கு பணிகின்ற புனிதர், அவருடைய பிரசன்னத்திலே எப்போதும் இருக்கின்ற புனிதர். முதல்ல வேத கலாபனைக்கு பயந்துதான் காட்டுக்கு ஓடினார் புனித வனத்து சின்னப்பர். நான் போன உடனே அந்த தனிமை பிடித்தது, ஆண்டவருடைய பிரசன்னம் பிடித்தது, எளிமை பிடித்தது. சில பேருக்கு எப்ப பார்த்தாலும் ஒரே எண்ணம் என்ன தெரியுமா? எவ்வளவு பணம் சேர்க்கலாம், எவங்கிட்ட திருடலாம், எப்படி கொள்ளடிக்கலாம். இதுதான் சில பேருக்கு என்ன. நம்முடைய புனித வனத்து சின்னப்பர் இல்லை, கடவுள் என்னை பார்த்துக் கொள்வார், சிங்கங்கள் என்னோடு, புலிகள் என்னோடு, என்னை எதுவுமே செய்யாது. தானியேல் சிங்க குகையில் இருந்தார், சிங்கமே அவருக்கு தலையணை ஆகிவிட்டது. பாருங்க, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நீ இருக்கிறாயா? தானியேலுடைய நண்பர்கள் எரியும் சூளையிலே கிடக்கிறார்கள், ஆண்டவர் இங்கே இருக்கிறார். நான்காவது ஆளாக ஆண்டவர் அங்கே இருக்கிறார். ஒன்றுமே நடக்கவில்லை. உன்னுடைய துன்பம் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவருடைய பிரசன்னத்திலே தேவ பராமரிப்பு இருக்கிறது. கடவுள் பார்த்துக் கொள்வார். காக்கா வந்து அவருக்கு ரொட்டி கொண்டு வருது, காக்கா அவருக்கு உணவு கொண்டு வருகிறது. ரொம்ப ஸ்ட்ராங்கான எத்தனையோ பானங்களை அவர் குடிக்கவில்லை. கடவுள் அவருக்கு உயிரை கொடுத்தார், நம்பிக்கையை கொடுத்தார், எளிமையோடு வாழ கொடுத்தார், மகிழ்ச்சியோடு இருக்க கொடுத்தார். அவர் வனாந்தரத்துக்கு போனார்கள், அவரை தேடி மக்கள் ஓடி வருகிறார்கள். முதல் துறவி 3ஆம் நூற்றாண்டுல முதல் துறவி. அவருடைய கடைசி காலத்தில் தான் புனித வனத்து அந்தோணியார் அவரை பார்க்க போனார்.
இவ்வளவு பெரிய ஞானி, இவ்வளவு பெரிய புனிதர் இங்கே இருக்கிறாரே என்று அவரிடமிருந்து தான் கற்றுக்கொள்கிறார். அவர் இரண்டாவது துறவியாக அவர் அவருடைய அன்பு பாதையை தொடர்கின்றார். பிரியமானவர்களே, இன்னைக்கு எவ்வளோ பூச கருத்து வாசித்தோம். அருமையா அந்த தம்பி முன்னுரை எல்லாம் கொடுத்தார். எப்படியெல்லாம் புனித வனத்து சின்னப்ப நமக்கு செய்வார் என்று கடவுளை தேடினார். அவருடைய விருப்பத்தின்படி நடந்தார். நாம் நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, நம்முடைய துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறும், வலி சுகமாக மாறிவிடும், வேதனையால் சாதிப்போம் நாம், அது மட்டும் நிச்சயம். இன்றைய வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், சின்ன தொடரட்டும். ஏனென்றால் தன் உயிரை காத்துக்கொள்ள விரும்புகிறவன் அதை இழந்து விடுவான் அப்படின்னு சொன்னார். சில துன்பங்கள் நம்முடைய முட்டாள்தனத்தினால கண்ணை மூடிக்கிட்டு வேகமா வண்டி ஓட்டுறது, கீழே விழறது, படிக்காம இருக்கிறது, ஃபெயில் ஆகுறது, டாக்டர்கிட்ட போறதே இல்லை, ஒரு செக்கப்புக்கு உடம்பு இன்னும் மோசமாகிறது, உரிய நேரத்துல வீட்டை ரிப்பேர் பண்றது இல்லை, மழை நேரத்துல வீடு ஒழுவதே ஒழுது ஒரே ஒழுகல். பாருங்க, இப்படியெல்லாம் நடக்கிறது பாருங்க. இந்த துன்பங்களுக்கு எல்லாம் நாம் காரணம். சில துன்பங்களை பொருந்து கொள்ள முடியாது. சில வியாதி, நம்ம எந்த தப்பும் செய்யல, சில விபத்து, இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்னும் சில துன்பங்கள் நாம மனம் வந்து நம்மை சார்ந்தவர்களுக்காக ஏற்றுக்கொள்ளும். அதில்தான் கிறிஸ்தவனுடைய பெருமை, நம்பிக்கையாளருடைய பெருமை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ துன்பத்தை எனக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக அந்த துன்பத்தை மகிழ்ச்சியாக நான் மாற்றுவேன். ஆண்டவர் நம்மோடு சேர்ந்து சுமப்பார். இங்க இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட துன்பங்கள் இருக்கலாம். ஆண்டவரோடு இணைந்து விடுங்கள், துன்பம் இல்லாமல் போகும்.